திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் இருநூற்று அறுபத்தி ஏழு, அதிகாரம் தவம். ஒரு காட்டிற்குள் ஆசிரமம் அமைத்து தங்கியிருந்த துறவியிடம் தியானம் கற்பதற்காக சீடர் ஒருவர் வந்தார். துறவி அவரிடம், காட்டிற்குள் சென்று அமைதியாக அமர்ந்து அங்கே நீ என்னவெல்லாம் கேட்கிறாயோ அவற்றை என்னிடம் வந்து சொல் என்று கூறி அனுப்பினார். துறவி கூறியபடியே அந்த சீடர் அடர்ந்த காட்டுக்குள் சென்று அமர்ந்தார். ஓரிரு நாட்களில் மீண்டும் துறவியிடம் வந்து, காட்டுக்குள்ளே பறவைகளின் ஒலியை கேட்டேன், மிருகங்களின் சப்தங்களை கேட்டேன், காற்றில் ஆடும் சருகுகளின் ஓசையை கேட்டேன் என்று கூறினார். துறவியோ, நீ தியானம் செய்ய இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதனால் மேலும் சில நாட்கள் அமைதியாக மனதை ஒருநிலைப்படுத்தி மீண்டும் என்னிடம் வந்து சொல் என்றார். மீண்டும் காட்டிற்குள் சென்று அமைதியாக அமர்ந்து புலன்களை கூர்மையாக்கி சூழலை உணரத் துவங்கினார். மீண்டும் சில நாட்கள் கழித்து துறவியிடம் திரும்பி வந்து, ஐயா, தூரத்தில் விழும் அருவியின் சப்தத்தை கேட்டேன், மரக்கிளைகளுக்கிடையே ஓடுகின்ற காற்றின் சப்தத்தையும் கேட்டேன், எறும்புகள் ஊர்ந்து செல்லும் ஓசையையும் மொட்டுக்கள் மலர்ந்திடும் ஓசையையும் கேட்டேன் என்றார் சீடர். ஆனால் துறவியோ, இது போதாது, மீண்டும் காட்டிற்குள் செல் என்றார். மீண்டும் காட்டிற்குள் சென்று பல மாதங்கள் கழித்து திரும்பி வந்தவர், இத்தனை நாள் காதில் கேட்க முடியாத மிகச்சிறிய சப்தங்களை கூட கேட்க முடிந்த நான் இந்த முறை எதையுமே கேட்கவில்லை. மனம் லயித்த நிலையில் என்னுள்ளேயே நான் இருந்துவிட்டேன். என்னால் என் சூழலை உணரக்கூட முடியவில்லை. நான் முழுமையாக நிசப்தத்தையே உணர்ந்தேன் என்றார். அப்பொழுது துறவி, நீ தியானம் கற்றுக்கொண்டாய், இனி இதையே தொடர்ந்து செய்து வா, உன்னையே நீ தரிசிப்பாய் என்று கூறி ஆசி வழங்கி அனுப்பி வைத்தார். புடமிடப்படும் பொன் சுடச்சுட ஒளிவிடுதல் போல தவம் செய்பவர்களுக்கு துன்பம் வருத்த வருத்த ஞானம் மிகும் என்பதை சுடச்சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடச்சுட நோக்கிற்பவர்க்கு என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். துன்பத்தை வெறுத்தால் சோகம், துன்பத்தை புரிந்தால் ஞானம்.